இன்றைக்குரிய டிவோஷன் டாபிக் குப்பை வண்டி. வசனம் நீதிமொழிகள் லெவன் டுவெல். மதி கெட்டவன் பிறனை அவமதிக்கிறான். ஒரு முறை பிலிப் அப்படிங்கிறவரு ஒரு கால் டாக்ஸில பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவர் பயணம் பண்ணிட்டு இருக்கப்ப அவருக்கு ஆப்போசிட்ல ஒரு பிளாக் கார் ரொம்ப ரேஷிங்கா தப்பான ஒரு டைரக்ஷன்ல தப்பான வேல ஓட்டிட்டு வராங்க. அப்ப இவர் போற கால் டாக்ஸி டிரைவர் வந்து அதை லாவகமா ஒரு சிறு இடைவேளையில விபத்துல இருந்து தப்ப வைக்கிறாரு. ஆனா அந்த பிளாக் கார்ல இருந்த மனிதனோ அந்த டிரைவர் இவர் டிரைவரை பார்த்து சத்தமிட ஆரம்பிக்கிறான், கத்துறான், திட்டுறான். ஆனா டிரைவரோ புன்னகைத்து விட்டு கைகளை காட்டி விட்டு தன்னுடைய பாதையை தொடர்ந்தாரு. உடனே பிலிப் அந்த டிரைவர்கிட்ட கேட்கிறாரு, ஏன் அந்த ஆளை சும்மா விட்டீங்க? அந்த ஆள் தானே தவறாக வந்தான், நீங்க ஏன் சத்தம் போடாம விட்டீங்க? எனக்கே பயங்கர டென்ஷன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த டிரைவர் சொல்றாரு, ஆஹ் அந்த டிரைவர் வந்து அநேக மக்கள் குப்பைகளை ஏற்றி செல்லும் லாரிகளை போன்றுள்ளனர் அப்படின்னு சொல்றாரு. அவங்க இருதயம் முழுவதும் நிறைய ஏமாற்றங்களும் கோபங்களும் விரக்திகளும் இருக்கும். குப்பை வண்டி ஏதாவது ஒரு இடத்துல அந்த குப்பைகளை கொட்டுவது போல இவங்க இந்த குப்பைகளை தங்க இருதயத்துல இருந்து சுமந்து கொண்டு யாரிடம் கொட்டுவது என்று பார்த்து கொண்டிருப்பாங்க. சில நேரம் நம் மீது கொட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. அதையெல்லாம் மனதுல ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த குப்பைகளை சுமந்து கொண்டு அதை நம்ம வீடு, ஆபீஸ் போன்ற இடங்களுக்கு சென்று பரப்பக்கூடாது. அந்த குப்பைகளை அந்நேரமே மறந்து விடுவது நல்லது அப்படின்னு அந்த டிரைவர் சொல்றாரு. இது போல தாவீது ராஜா தன் மக்களுடனும் பாதுகாவலர்களுடனும் நடந்து வருகையில சவுல் வம்சத்தை சேர்ந்த சீமேயி தாவீது ராஜாவை ஏற்றுக்கொள்ள அவனுக்கு மனம் இல்லை. அதனால அவரை பார்த்த உடனே தூஷித்து கற்களை எறிந்து மண்ணை வாரி தூற்றி கொண்டு வ இருக்கான். உடனிருந்தவங்க எல்லாம் ரொம்ப கோபப்பட்டு அவன் தலையை வெட்டி வரட்டுமான்னு தாவீது ராஜாட்ட கேட்கறாங்க. அதுக்கு தாவீது ராஜா சொல்றாரு, அவன் தூஷித்தா தூஷிக்கட்டும், கர்த்தருடைய அனுமதி இல்லாம எதுவுமே நம்ம வாழ்க்கையில நடக்காது அப்படிங்கிறத மனதுல வைத்து கவலைப்பட்டு கொள்ளாம அதை பத்தி ஒரு ஒரு மேட்டராவே அவர் கன்சிடர் பண்ணாம சொல்றாரு. ஆனாலும் நாம பிறர் மனதை புண்படுத்தினாலோ இடையூறு பண்ணினாலோ மிக கொடூரமான விளைவுகளை நம்ம எதிர்நோக்க வேண்டி இருக்கும். இப்ப இல்லைனாலும் கண்டிப்பா ஒரு நாள் இருக்கும். பிறரை புண்படுத்துதல் அல்லது பிறருக்கு இடறல் உண்டாக்குதல் நாம பரலோகத்திற்கு செல்வதை ச- தடை செய்யக்கூடிய ஒரு பெரிய பாவமாக கூட மாறி நிற்கும். எத்தனையோ முறை நாம் வேலை செய்யும் இடத்துல இல்ல உறவினர்கள் மத்தியில காயப்பட்டு சோர்ந்து போய் நின்று இருப்போம். நம்ம எந்த தப்புமே பண்ணல, ஆனா நம்மள எல்லாரும் டார்கெட் பண்ணுவாங்க, எல்லா பழியும் நம்ம மேல போடுவாங்க, மாய்மாலமா இருக்கிறவங்கள கூட நம்புவாங்க. ஆனா நம்ம இருக்கிறத பேசுறதுனால சம்டைம் நம்மள கூட இப்படி பேசுகிற சுச்சுவேஷன்ல எல்லாரும் கடந்து வந்திருக்கலாம். இதை நினைச்சு நினைச்சு இரவெல்லாம் தூங்காம அதையே யோசிச்சு கொண்டிருக்க பழக்கம் நமக்கு இருக்கலாம். அந்த டிரைவர் சொன்னது போல தங்களது குப்பைய யார் மேல கொட்டணும் அப்படின்னு தேடி கொண்டிருக்கிறப்ப நம்ம அந்த இடத்துல மாட்டி இருக்கலாம். கவலையை விடுங்க, இது உங்களுக்கு மட்டும் ஏற்பட்ட தனிப்பட்ட அனுபவம் இல்லை, இது மாதிரி எல்லார் வாழ்க்கையிலும் ஏற்பட்டிருக்கலாம். தாவீதை போல ஒரு புன்னகையோட ஏற்றுக்கொண்டு அப்படியே விட்டு விட்டுருங்க. அதையே நினைத்து குமரி கொண்டிருக்காதீங்க. அவர்களுக்காக ஜெபியுங்க. தேவனே, தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் தாங்க. ஆமேன்.